நாஞ்சில் நாத தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலே இறைவாசகம் வழியாக நம்மோடு உறவாடுகின்ற ஆண்டவன் நமக்கென்று நம் இதயத்தில் பதிக்கக்கூடிய ஒரு கருத்தாக, ஆதாயம் தேடும் மனிதர்களாக, எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்வு அமையக்கூடாது என்ற ஒரு செய்தியை நமக்கு தருகிறார். இந்த நாள் இறைவாசகத்தை உற்று நோக்குகின்ற வேளையில் யூதாஸ், நான் இயேசுவை காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்கிறார். அவருடைய எண்ணமெல்லாம் எனக்கு என்ன கிடைக்கும் என்ற ஒரு மனப்போக்காகவே இருக்கின்றது. இந்த சமூகத்திலே பணத்தை மையப்படுத்தியே அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். எனவேதான் பண ஆசை அவரை ஒரு உச்சத்திற்கு தள்ளி தான் நம்பிய அந்த இயேசுவையே காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு உந்தப்படுகிறார். அதற்கு மேலாக தன்னுடைய ஆதாயம், தன்னுடைய பணப்பெட்டி அதிகமாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார். இந்த உலக வாழ்க்கையில் நம்மை பொறுத்த மட்டிலும் நாம் பல வேளைகளில் எனக்கு இதனால் என்ன கிடைக்கும், இந்த செயல் வழியாக நான் எதை பெருக்கிக் கொள்கின்றேன், என்னுடைய பெயரா, என்னுடைய அந்தஸ்தா, என்னுடைய புகழா, இவைகளையெல்லாம் பெருக்கிக் கொள்வதற்கு, ஆதாயமாக்கிக் கொள்வதற்கு இது வாய்ப்பாக இருக்கின்றதா என்ற மனநிலையோடு என்னுடைய வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்கிறேன். ஆனால் இயேசு நமக்கு சொல்லித் தருகின்ற இன்றியமையாத பாடம் ஆதாயமாக்கிக் கொள்வது அல்ல, மாறாக இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற பாடத்தை நமக்கு தருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன கிடைக்கும் என்ற முனைப்போடு பல இடங்களுக்கு, பல நிகழ்வுகளுக்கு செல்வதற்கு பதிலாக இங்கு செல்வதன் வழியாக நான் எதை கொடுக்க முடியும், என்னுடைய பங்கேற்பு வழியாக எத்தகைய மகிழ்ச்சியை இந்த சமூகத்திற்கு, இந்த மனிதர்களுக்கு ஊட்ட முடியும் என்ற சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்வு அமைய வேண்டும். நம்பிக்கையாளர்களாகிய நம்முடைய வாழ்வு தேக்க நிலைக்குட்பட்ட ஒரு வாழ்வு அல்ல, தேடிச் செல்லக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கின்றது. எனவே நம்மை பொறுத்த மட்டில் நம்மோடு வாழக்கூடிய இயலாதவர்களை, நம்மோடு வாழக்கூடிய பாவிகள் என்று கருதக்கூடியவர்களை, அவர்களுக்கு தேவையான ஆறுதலை கொடுக்கின்ற வேளையில், அவர்களுக்கு தேவையான உணவை வழங்குகின்ற வேளையில், அவர்களுக்கு தேவையான உற்சாகமூட்டக்கூடிய, தட்டி கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை ஊட்டுகின்ற வேளையில் நாம் இழப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். மாறாக ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும், அந்தஸ்துகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து ஆண்டவர் இயேசுவைப் போல இழப்பதற்கு நம்மை கையளிக்கக்கூடியவர்களாக நம்முடைய இதயத்தில் தாங்கி நாள் முழுவதும் நாம் தியானிப்போம்.